இன்னைக்கு வீட்டுக்குள்ளே யார் யார் வந்திருக்காங்க அப்படின்னா, நம்ம அப்சராவும் அதே போல் நம்ம ரம்யாவும் வந்து உள்ளே வந்திருக்காங்க. எப்போ எவிக்ஷன் ஆகி வெளியில் போனாங்களோ நம்ம அக்கா அப்போவே வந்து ஸ்டேஜில் போய் டான்ஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அக்கா ஒரு 3 ஸ்டெப்பு வந்து கற்று வச்சுன்னுருக்காங்க. இப்படி ஆட்டு, அப்படி ஆட்டு, இப்படி ஆட்டு அப்படின்னு சொல்லிட்டு காலில் ஒரு ஸ்டெப்பு, கையில் ஒரு ஸ்டெப்பு, இடுப்பில் ஒரு ஸ்டெப்பு. இடுப்பாட்டது சரியாக வந்து வராது, அதாவது காலு கை ஒரு சுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா வந்து கற்று வச்சுன்னுருக்காங்க. வீட்டுக்குள்ளே டாஸ்க் வரும்போது அங்கேயே அதே ஸ்டெப்பு, வெளியில் நம்ம அக்கா எவிக்ஷன் ஆகி வெளியில் போய் ஸ்டேஜ் ஒரு 3 ஸ்டேஜில் டான்ஸ் போட்டாங்க. 3 ஸ்டேஜில் சேம் அதே ஸ்டெப்பு. ஏங்க அப்படி பண்ணுற? ஆனால் என்ன ஒன்று பார்க்க முடிஞ்சதுன்னா, அதாவது இந்த பிக் பாஸுக்கு முன்னாடி நம்ம அக்கா டான்ஸை வந்து போடும்போது அந்த இடத்துல கொஞ்சம் வந்து கிளாமர்ஸ் வந்து இருந்தது. இப்போ காமிச்சிட்டு நம்ம அக்கா வந்து ஆடினாங்க. இப்போ என்ன அப்படின்னா ஹிப்பை காட்டாமல் கொஞ்சம் வந்து கவர் பண்ணிட்டு வந்து ஆடுறாங்க. ஏன் அப்படின்னா கொஞ்சம் வந்து ஜென்டிலாக நம்ம அக்கா வந்து மாறிட்டனால ஸோ அதை வந்து செய்யறதுல மேபி இந்த பிக் பாஸ் சீசன் முடிஞ்சு பிக் பாஸ் கொண்டாட்டம் அந்த நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு சில ப்ரோக்ராம் வைப்பாங்க, அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு போகிறதுக்கு 3 மாதம் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம அக்கா வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நம்ம அக்கா வந்து கொஞ்சம் உடைகளில் வேறு மாதிரியாக உங்களுக்கு வந்து மனம் குளிர் மாதிரி வந்து ஆடுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். பட் வந்து அதே டான்ஸு அதே ஸ்டெப் தான், ட்ரெஸ்ஸில் மட்டும் தான் வந்து கொஞ்சம் மாடிஃபிகேஷன் இருக்கும். அதனால் வந்து மன வருத்தத்தோடலாம் வந்து இருக்காதீங்க, அப்படி தான் வந்து அவங்களால வந்து பண்ண முடியும். சரி ஓகே, இன்றைக்கி நம்ம அக்கா வீட்டுக்குள்ளே வந்து என்ன சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வந்த உடனே நம்ம அக்கா வந்து யார் அடித்தாங்க அப்படின்னா, எனக்கு மனமே குளிருதே அப்படின்னு நான் சொல்லக்கூடிய ஒரு ஆள், அவங்கள தான் வந்து போட்டு அடித்தாங்க. சாண்ட்ராவை போட்டு துவ துவன்னு துவைச்சாங்க. சாண்ட்ரா வந்து எப்படி இந்த வீட்டில் இருக்காங்கன்னு சொல்லி எனக்கு வந்து சத்தியமாக புரியல. அவங்க ஒன்றுமே பண்ணாமலே இவ்வளோ நாள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது என்னால் சத்தியமாக வந்து ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லி அழகாக வந்து போட்டு அடித்தாங்க. இந்த இடத்துல வந்து எல்லாரும் வந்து சொன்னாங்க, நம்ம இவர் பிரதீப் பார்த்தீங்கன்னா, பிரவீன் பார்த்தீங்கன்னா இவங்களை போட்டு அடித்தான். யார் அப்படின்னா அரோராவை போட்டு அடிச்சான். அரோராலாம் வந்து நிஜமாலுமே சொல்கிறேன், இப்போ உனக்கு மட்டும் இல்லைப்பா எனக்கும் அதே தான் தோணுது. அரோராலாம் எப்படி மூணு தூரம் வந்தா, அரோரா வந்து எப்படி வந்தாலும் எனக்கும் சத்தியமாக தெரியல. இவங்களே ஒரு 7-8 வாரம் வந்து வேணுமுன்னே வந்து சேவ் பண்ணி சேவ் பண்ணி வச்சு போகிற போக்க பார்த்தா அரோரா கையில் வந்து டைட்டில் கொடுத்துருவாங்களோன்னு எனக்கே டவுட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து அரோரா வந்து அப்படி என்னத்தை காட்டுனாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சத்தியமாக வந்து விளங்கவே இல்லை. அந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம யாரோ அந்த வாயாடி கிளவி இப்போ வந்துச்சு வியானா. ஸோ அது வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா சபரியை போட்டு வந்து அடிச்சுட்டு கிடந்தது. பட் என்ன அப்படின்னு எனக்கு ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, சாண்ட்ராவை ரம்யா போட்டு அடிச்சிட்டா, அதே வந்து சந்தோஷம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா 3வது ப்ரோமோ வந்து இறக்குறாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் நம்ம திவ்யாவும் ரம்யாவும் உட்காந்து பேசிருக்காங்க. ஸோ நம்ம ரம்யாவுக்கு பார்த்தீங்கன்னா விக்ரம் மேலே பயங்கரமான கோவம் வந்துருக்குது. நம்ம ரம்யாவை பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் வந்து ஒரு மாதிரி வந்து பேசியிருக்கான். எதுனாலும் சரி இவ வந்து அழுதுகிட்டே இருக்கா, ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் சரி அழுதுகிட்டே இருக்கா, இவளுக்கு வந்து அந்த தெளிவு வந்து கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது, இவ வந்து போல்ட்னஸாக வந்து இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் வந்து வெளியில வந்து சொல்லி என்னை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியில போன அப்புறம் தான் எனக்கு வந்து தெரியுது. உள்ள சொல்லி என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, அது வந்து வெளியில போன அப்புறம் தான் எனக்கு வந்து தெரியுது. ரொம்ப சங்கடமா இருக்கு, இவனையெல்லாம் வந்து சும்மாவே வந்து விடக்கூடாது, இவனை வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அக்கா வந்து பயங்கரமா வந்து உட்காந்து பேசுறாங்க. அந்த இடத்துல நம்ம திவ்யா வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க. வீட்டுக்குள்ள ஒரு சண்டை ஒன்று போச்சு ஒரு முறை. நம்ம விக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ட்ரிகர் ஆகி திவ்யா வந்து ட்ரிகர் பண்ணி ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போட்டுருப்பாங்க. நம்ம விக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா திவ்யாவை துரத்தி துரத்தி போயிட்டு சாரி சாரின்னு சொல்லிட்டு வேணுமே வந்து பண்ணுவான். என்னால் சாரி கேட்குற நிலைமையெல்லாம் இல்லை, நான் வந்து கேட்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யா வந்து ஒதுங்கி போனாலுமே நான் வருவேன், நான் கேட்பேன், நீங்கள் வந்து நின்று என்கிட்ட பேசணும், நான் கொடுக்குற சாரி நீங்கள் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் பார்த்தீங்கன்னா வேணும்னே வந்து திவ்யாவை போய் போய் தொடர்ச்சியாக வந்து டார்ச்சர் வந்து பண்ணிட்டே இருந்தான். ஸோ அதை வந்து திவ்யான்னு சொல்கிறாங்க. அவர் எக்ஸ்போஸ் ஆயிடுவார், அவர் கத்துவார், அவர் வந்து சண்டை போடுவார், எல்லாமே பண்ணுவார், எல்லாமே ஆர்குமெண்ட் எல்லாம் கத்தி கித்தி பண்ணிட்டு கடைசியில் வந்து சாரிங்க திவ்யா நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி வந்தால் நான் வந்து ஏற்றுக்கணுமா? ஏன் நான் வந்து மனுஷி கிடையாது, எனக்கு வந்து கோவம் கிடையாதா? நான் அவன் வரும்போதெல்லாம் நான் வந்து அவனுக்கு ஏற்ற மாதிரி வந்து மாறணுமா? அவன் அப்படி தான் பண்ண தெரியுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அக்காவும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் அண்ட் ரைட்டு விக்ரமை போட்டு வந்து பொல பொலன்னு பொழக்கிறாங்க. ஆனால் ஒன்று தெரியுது, ஏதோ ஒரு இடத்துல எல்லாருமே வந்து விக்ரமால அடி வாங்கியிருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம கூட வந்தவன் இவன் எப்படி வந்து இந்த இடத்துக்கு வந்து வரலாம், இவன் என்னத்தை வந்து கிழிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து உள்ளுக்குள்ள வந்து வன்மங்கள் இருக்கத்தான் வந்து செய்யுது. ஆனால் இந்த இடத்துல இவ்வளோ பேர் உள்ள வந்தாலுமே ஒரு ஆளுக்கிட்ட மட்டும் நான் வந்து ஒரு கொஞ்சம் கூட வன்மத்தை பார்க்கல. யார் அப்படின்னா அதுதான் நம் மாயாவி டேரக்டர். நம்ம டேரக்டரு வெளியில போகும்போது நான் வெளியிலே போனாலும் என்னுடைய ஆண், என்னுடைய அந்த ஆத்மா வீட்டுக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அவர் வெளியிலே போகல, அவருடைய ஆத்மா வீட்டுக்குள்ள இருந்துச்சு. அந்த ஆத்மா கூட அந்த உடல் வந்து திரும்ப சேர்ந்துருச்சு. அதனால இவர் வந்து யாரையும் வந்து எக்ஸ்போஸ் பண்ணல, யாரையும் வந்து ட்ரிகர் பண்ணல, யார்கிட்டையும் வந்து ஒரு கோபமும் இல்லை. இதே கடற்கரை வந்துட்டோம் 2 வாரம் சோறு தின்ட்டு போகலாம், இருக்கிற நாள் வரைக்கும் பேமெண்ட் அப்படின்ற மாதிரி நம்ம ஆள் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதே மாதிரி எல்லாரும் மாற்றி மாற்றி விக்கல்ஸை போட்டு அடிச்சுனே கிடந்தாங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே எம்மா தெய்வங்களே என்னை விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமா இருக்கேன், நிம்மதியாக 3 வேளை சோறு தின்னுக்குன்னு என் ஃப்ரெண்ட்ஸும் இருக்கிறாங்க, அவங்க கூட வந்து வீடியோ பண்ணி ஜாலியாக இருக்கிறேன், வந்த வரைக்கும் லாபடான்னு சொல்லிட்டு ஒரு 7 லட்சம் வந்துச்சுன்னா நம்ம விக்கல்ஸ் வந்து எடுத்துருவாருன்னு தான் எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல அடிச்சு வைங்க. நன்றிகள்.